தீர்ப்பு 27ஆம் தேதிக்கு தள்ளி போடப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். காட்டுங்கள் இன்பா கவிதை திறனையெல்லாம் வாட்டுங்கள் உண்மையை வாதத்தால் என்று வெண்பாவில் சொன்னேன். ஒரு வாதத்துக்கு சொன்னேன். இன்பா எதிரணியை வறுத்து எடுத்து விட்டார். இன்பா நீங்கள் கிளிதான், ஒத்துக்கொள்கிறேன். பாவம் இவர்கள் குயில்கள், குறித்து கொள்ளுங்கள். நீங்கள் கிளிதான், ஆனால் இவர்கள் குயில்கள், குறித்துக் கொள்ளுங்கள். குறும்பாக பாடினீர்கள், குறும்பா அளவு கூட புரிதல் இல்லை என்று சொல்லி போனார். உண்மையை சொன்னால் ஒன்றும் கிடைக்காது, கொஞ்சம் உணர்வோடு சொன்னால் அல்வா கிடைக்கும் என்றார். அது எந்த அல்வா என்றுதான் தெரியவில்லை. நாட்டு நடப்பை செய்திகளாய் நடமாட விட்டவர் ஆண்டியப்பன். நாட்டு நடப்புகளை செய்திகளாய் நடமாட விட்டவர் ஆண்டியப்பன் நூலில் நாட்டியமாட வைத்திருக்கிறார் என்று அழகாக சொன்னார். புள்ளி வைத்து கோலம் போடுவது பெண்களுக்கு கை வந்த கலை. கருத்துக்களை அள்ளி வைத்து உணர்வுகளாய் கோலம் அழகாய் போடுவது இன்பாவுக்கு கை வந்த கலை, கவிதை கலை. கவிதை கலை வாய்த்த கவிமகள் இன்பாவுக்கு என் வாழ்த்துக்கள். எல்லோரும் ஒரு சுற்றை முடித்து விட்டார்கள். தலைவர்கள் சுற்று தொடங்குகிற நேரம். தலை சுற்று வராமல் கேட்டு ரசிக்க தலைவர்களை அழைக்கிறேன்.